ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதமாக நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம். நம்மோட வரலாறு, சாதனைகள், பல்வேறு அரசியல் விவகாரங்களை திராவிட பார்வைன்னு கழக முன்னோடிகள், பேச்சாளர்கள், தோழமை இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர்கள், திராவிட இயக்க பற்றாளர்கள்னு பலரையும் திராவிட மாத நிகழ்ச்சியில் பேச வச்சு பயனுள்ள கருத்துள்ள முன்னெடுப்பை நம்ம ஐடிவி செய்யுது. அதுலேயும் இது பவள விழா நிறைவு ஆண்டு. நாம் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து கடந்த காலத்தை எடை போட்டு நாம் அடுத்து நடைபோட வேண்டிய பாதையை தீர்மானிக்க கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உரிமைகள் மறுக்கப்பட்டு, வாய்ப்புகள் பறிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட தமிழினம் மேலிருந்து வந்த வரலாறு தான் நம்ம திமுக வரலாறு. இந்த இனம் இழிவிலிருந்து மீளணும்னா சுயமரியாதையும் பகுத்தறிவு சிந்தனையும் ஊட்டினார் தந்தை பெரியார். அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்த்தினார் பேரறிஞர் அண்ணா. கட்டை விரலை கேட்டால் பட்டை உரிவுன்னு முழங்கி சட்டங்களும் திட்டங்களும் வகுத்து சமூகத்தோட மேடு பள்ளங்களை சமன்படுத்த உழைச்சார் நம்முடைய தலைவர் கலைஞர். தலைவர் கலைஞரோட உழைப்பு தான் கழகத்தை பாதுகாத்துச்சு. அவர் விட்டு சென்றுள்ள கடமைகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு, கடமை நம்ம எல்லோர் தோள்களிலும் சுமத்தப்பட்டிருக்கு. அந்த கடமையை நமக்கு நாமே நினைவூட்டிக் கொள்வதற்கான வாய்ப்பு தான் இது போன்ற நிகழ்ச்சிகள். குறிப்பாக இந்த ஆண்டு உலகெங்கும் திராவிடம்னு திராவிட இயக்க கொள்கையை சட்டத்திட்டங்களால் உலகத்தோட பல நாடுகளையும் தமிழர்கள் சிறப்பான நிலையில் இருக்கிறத எடுத்து காட்டுகிற வகையில் நிறைய வீடியோக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக ஐடி விங்கையும் அயலக அணியையும் பாராட்டுகிறேன். இன்னைக்கு நம்மோட இளைஞர்கள் உலகெங்கும் பல்வேறு நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளில் இருக்காங்க. இதுக்கு பின்னாடி நம்முடைய சமூக நீதி கொள்கை, தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் பொது நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டது. முதல் தலைமுறை பட்டதாரிகளோட தொழிற்கல்விக்கான கட்டணத்தை அரசு ஏற்றுக்கணும்னு அறிவித்தது உள்ளிட்ட ஏராளமான திட்டங்கள் இருக்குது. நாம் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டமும் ஒரு படிக்கட்டு. ஒவ்வொரு படிக்கட்டுகளையும் ஒவ்வொருத்தர் ஏறும்போது ஒரு தலைமுறையே முன்னேறுது. இந்த முன்னேற்றம் தான் நாம் காண விரும்பும் வளர்ச்சி. இப்படி வளர்ச்சியடைந்த பலரது வீடியோக்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. வீடியோக்களை பதிவு செஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறதை விட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்களுக்கு வழிகாட்டுகிற கைடாக மாற்றிருக்காங்க. அவங்க எல்லோருமே சாமானியர்கள், என்ன மாதிரி உங்களை மாதிரி எளிய பின்னணியில இருந்து வந்தவங்க. கற்ற கல்வியால், பெற்ற வாய்ப்புகளால், உழைச்ச உழைப்பால் இன்னைக்கு உயரங்களில் இருக்காங்க. இந்த உயரத்துக்கான பாதை தான் சமூக நீதி. திராவிட இயக்கத்தோட சமூக நீதி போராட்ட வரலாற்றை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியோட சாதனை திட்டங்களை திராவிட மாதமான செப்டம்பர் மாதத்தில் மட்டும் சொல்லி முடிச்சிட முடியாது. எனவே இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கணும்.
ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் விவாதிக்கப்படணும். பயனுள்ள கருத்தாக்கங்களை நீங்கள் உருவாக்கணும். இனப்பகைவர்களும் அவங்களுக்கு துணை போகின்ற வீணர்களும் உண்டாக்குகிற திசை திருப்பங்களுக்கு நீங்கள் நேரம் கொடுக்கக்கூடாது. சோஷியல் மீடியாவில் என்ன டிஸ்கஸ் பண்ணுவீங்கன்னு நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே பேசப்படுகிற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு. பொய்களையும் அவதூறுகளையும் பாதி உண்மைகளை மட்டும் சொல்லி சிலர் குழப்புவாங்க. அதுக்கு நீங்கள் யாரும் ஏமாந்துடக்கூடாது. எந்த செய்தி வந்தாலும் எமோஷனலாக மட்டும் அணுகாதீங்க. அந்த செய்தி பற்றின உண்மைத்தன்மையை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அந்த பொய்யை பரப்புறவங்களுக்கு இல்லாத ரெண்டு நம்மக்கிட்ட இருக்குது. அதுதான் தந்தை பெரியார் சொன்ன மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. எனவே கவனமுடன் கடமையாற்றுங்கள். என்றும் வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.